வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. மத்திய அரசு மாநில அரசை இன்னும் கொத்தடிமைத்தனமாக தான் நடத்திட்டு இருக்கு. இந்த நிலைமையை நாங்கள் கை கட்டி வேடிக்கை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சட்டமன்றத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருக்காரு. அதுதான் மாநில சுயாட்சி. அந்த சுயாட்சியோடைய உரிமையை மீட்டெடுக்கிறதுக்காக ஒரு தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருக்காரு. அதுக்காக ஒரு குழுவையும் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இந்த மாநில சுயாட்சி பிரச்சனை அப்படின்றது இன்னைக்கு நேற்று பிரச்சனை கிடையாது. அறிஞர் அண்ணா அவர்கள் அப்பவே சொன்னார். அதாவது மத்திய அரசுக்கு பலமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தனித்தனியா இருக்கு பார்த்தீங்களா மாநில அரசு. இந்த மாநில அரசுக்கு நீங்க எவ்வளோ அதிகாரங்கள் கொடுக்குறீங்களோ, எவ்வளோ வலிமை கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு வலிமையா வந்து சேரும். ஆனா இப்படி மாநில அரசுகளுடைய உரிமையெல்லாம் மொத்தமா நீங்களே வாங்கி குவிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அது புதுசா எந்த வலிமையும் கொண்டு வந்து சேர்க்காது. மாநில அரசை ஒரு வலிமை இல்லாத நிலைமைக்கு கொண்டு போய் நிறுத்துறது மட்டும் இல்லாம புதுசா எந்த வலிமையும் இல்லாமல் போய்விடும். அதாவது மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்னு 1969ல, அதாவது கிட்டத்தட்ட 51 வருஷத்துக்கு முன்னாடி அப்போதைய முதல்வர் கருணாநிதி அவர்கள் இதே மாதிரிதான் அந்த மாநில அரசுடைய சுயாட்சியை மீட்டெடுக்கிற மாதிரி ஒரு குழு அமைக்கிறார். ராஜமன்னார் அப்படின்ற ஒரு குழு அமைக்கிறார். இந்த குழு அமைச்சதோட பொன்விழா தான் இந்த நாள்ல தான் 51 வருஷத்துக்கு முன்னாடி இந்த குழு அமைக்கப்பட்டது. அதோட பொன்விழா இன்னைக்கு. அந்த நாள்ல இதே குழுவை திருப்பி திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து கொண்டு வந்திருக்காரு, மாநில சுயாட்சியை மீட்டெடுக்கிறதுக்கான வேலையா. மாநில அரசுகளுடைய உரிமைகள் தொடர்ந்து பறிக்கப்படுது. ஸோ இந்திய அரசியல் சாசனத்திலேயே ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த குழுவையே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வர்றார். ஸோ என்னென்ன உரிமைகள் மாநிலத்துக்கிட்ட இருந்து மத்திய அரசு பறிச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் அவங்க ஜிஎஸ்டின்னு மத்திய அரசு ஒரு வரி கொண்டு வந்து மாநில அரசோடைய வருவாயை அபகரிப்பு பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தி திணிப்புன்னு நம்ம மேல நம்ம வேண்டாம்னு சொல்லி பல வருஷமா போராடிட்டு இருந்த இந்த இந்திய மும்மொழி கொள்கை மூலமா நம்ம கிட்ட மறுபடியும் திணிக்க பார்த்திருக்காங்க. அதுக்கும் ஸ்டாலின் அவர்கள் வந்து அசராம போராடிட்டு தான் இருக்கார். இது மட்டும் இல்லாம தமிழ்நாடுக்கு வரி பகிர்வுன்னு ஒன்று இருக்கு. அதாவது நம்ம ஒரு ரூபாய் சம்பாரிச்சு அவங்களுக்கு கொடுத்தா அவங்க நம்மளுக்கு வெறும் 20 பைசா தான் திருப்பி நம்மளுக்கு வரியா கொடுக்குறாங்க. ஆனா நார்த்தை எடுத்துக்கிட்டோம்னா அது வேற மாதிரி அங்க போயிட்டு இருக்கு. மொத்தமே அவங்களுக்கான சலுகை ஏதாவது இது இன்னைக்கு இல்லை, அன்னைக்கே சொன்னாங்க, தெற்கு தேய்கிறது வடக்கு வாழ்கிறது அப்படின்னு. அதாவது நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொடுக்குற காசுக்கான வரியை தான் நம்ம திருப்பி கேட்குறோம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, நம்மளை விட குறைவா திருப்பி செலுத்துறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அதிகப்படியா நிதியை ஒதுக்கிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு 20 பைசா அப்படின்னு நம்மளுக்கு திருப்பி தராங்க. இது எந்த வகையில நியாயமா படும்? அப்ப இது மாநில அரசோடைய உரிமையை பறிக்கிற விதம் இல்லையா? குறிப்பா இவங்க பிஜேபி ஆளாத இந்த மாதிரி மாநிலங்க கிட்ட இந்த மாதிரியான வேலைகளை செய்யறாங்க அப்படின்றது தான் நம்மளுக்கு எல்லாம் வேதனையான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்ததான் பார்த்தீங்கன்னா கல்வியை வந்து மாநில பட்டியலில் கொண்டு வரணும் அப்படின்றது தான். அதாவது இதுக்கு முன்னாடி கல்வி அப்படின்றது மாநில பட்டியலில் இருந்தது, ஆனால் பிற்பாடு அது பொது பட்டியலில் போய் சேர்ந்தது. அதாவது சென்ட்ரல், ஸ்டேட், கன்கரண்ட் அப்படின்னு மூணு பட்டியல் இருக்கும். இதில் கல்வி ஸ்டேட் கிட்ட இருந்து கன்கரண்ட்டுக்கு போயிடுச்சு. ஸோ இந்த கன்கரண்ட்டுக்கு பேருக்கு தான் அது கன்கரண்ட், பேருக்கு தான் அது வந்து பொது பட்டியலாக இருக்குது. ஆனால் எடுக்கிற முடிவு பூரா என்னவா இருக்குது, அவங்களா தான் இருக்குது. குறிப்பிட்டு சொல்ல போனால் நீட்டை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதா இருக்கட்டும், மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து நம்ம கிட்ட சேர்க்கறதா இருக்கும், இந்தி திணிக்கிறதா இருக்கட்டும், ஏன் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை தராம நீங்க இந்தியை ஏற்றுக்கிட்டாதான் நாங்கள் உங்களுக்கு வந்து நிதி கொடுப்போம் அப்படின்னு இப்போ, அதாவது இந்தியாவுடைய கல்வித்துறை அமைச்சர் நீங்க வந்து பிஎம்சி திட்டத்தை ஏற்றுக்கோங்க, நாங்கள் உங்களுக்கு நிதி தருவோம் அப்படின்னு வட்டி கடைக்கார மாதிரி பேசினாரு. ஏன்? ஏன்னா உரிமை அவங்க கிட்டே இருக்கு, நம்ம கிட்டே இல்லை. இது மட்டும் இல்லாமல் யூஜிசியில திருத்தம்லாம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? யார் துணைவேந்தராக இருக்கணும், அந்த துணைவேந்தரை யாரு நியமனம் பண்ணுவாங்க அப்படின்னு இதெல்லாம் எதிர்த்து தான் நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நீதிமன்றத்தை நாடினாரு. இன்னைக்கு அதில் வெற்றியும் அடைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நீட் தேர்வு அப்படின்றது ஏதோ பணக்கார மாணவர்கள் மட்டும்தான் அதில் படித்து முன்னுக்கு வர நிலைமையில தான் இருக்கு. ஒரு சார் மாணவர்களுடைய முன்னேற்றத்துக்கு மட்டும்தான் நீட் வழிவகுக்குது. ஏழை மற்றும் நடுத்தர குடும்ப மாணவர்களுடைய நிலைமை ரொம்ப மோசம். ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிற பசங்க மட்டும்தான் நீட் தேர்வை எதிர்கொள்ள முடியும். அப்போ சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்க வசதி இல்லாத கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்கள் எப்படி ஒரு தனியான கோச்சிங் சென்டருக்கு போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அந்த எக்ஸாமை ஃபேஸ் பண்ணி பாஸ் பண்ணி அதுக்கப்புறமா அதை வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட், மெடிக்கல் டிகிரி வாங்குறதுன்றது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமா இருக்கு. அட்லீஸ்ட் அந்த நீட் தேர்வையாவது இவங்க ஒழுக்கமாக நடத்துறாங்கன்னா அதுவும் கிடையாது. அதாவது பிஜேபி ஆளக்கூடிய சில மாநிலங்கள், குஜராத், பீகார், ராஜஸ்தான் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல முறைகேடான முறையில நீட் தேர்வை நடத்தி அவங்க மாணவர்கள் ஈஸியாக உள்ள வர மாதிரியான வேலைகளும் செய்கிறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மாணவர்களை உள்ளாடையிலேருந்து தலைமுடியிலேருந்து எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக செக் பண்ணி தான் உள்ள அனுப்புவாங்க. ஸோ நீட்டோடைய தேர்வு என்னன்னா ஏழை எளிய மாணவர்களுக்கு மருத்துவ படிப்புன்றது எட்டா கனியா இருக்கணும். வசதி உள்ளவங்க மட்டும்தான் நீ இந்த நீட் தேர்வு பாஸ் பண்ணி மருத்துவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகையால இந்த நீட் தேர்வு இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் உங்ககிட்ட இருக்கிறதுனால தானே இந்த பிரச்சனை, எங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அதுக்கும் இந்த குழுவை வந்து ஆராய்ந்து அறிக்கை கொடுக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஏழை மாணவர்களுக்கு பயனில்லாத நீட்டுக்கு எதிராகவோ இந்த கல்வி இருக்கு பார்த்தீங்களா, இது இனி பொது பட்டியலேருந்து மாநில பட்டியலுக்கு வரணும் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி கல்வியாக இருந்தாலும் சரி, மொழியாக இருந்தாலும் சரி, வரி ஒதுக்கிறதா இருந்தாலும் சரி, அதிகார பதிவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து மாநில அரசை மத்திய அரசு எப்படி நடத்துதுன்னா கொத்தடிமை மாதிரி. நாங்கள் என்ன சொன்னாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கணும், நாங்கள் என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் அதுக்கு நீங்கள் ஏற்றுக்கணும், நாங்கள் உங்கள் மேலே எதை திணிச்சாலும் அதை வாங்கிக்கணும். இதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இங்க ஒரு கட்சி, அதாவது அவங்களுடைய மாநில கட்சி, அதுக்கு கூட்டணி வைக்க ஒரு கொத்தடிமை கட்சி வேற. ஸோ மாநில சுயாட்சியை மீட்டெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த சட்டமன்றத்தில் ஒரு முன்வழிவு பண்றாரு. அதுக்கு ஒரு குழுவையும் அமைக்கிறாரு. அந்த குழுவுக்கு தலைவராக யாரை போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவை சேர்ந்த கொரியன் ஜோசப் அப்படின்றவங்க தான். இவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி தான். இவர் பல அதிரடியான சம்பவங்களை பண்ணியிருக்காரு. அதாவது அவர் கொடுத்த தீர்ப்பாக இருக்கட்டும், அவர் நிற்கிற நிலைப்பாடாக இருக்கட்டும், அது இந்தியாவே திரும்பி பார்க்குற சில சம்பவங்களை அவர் பண்ணியிருக்காரு. அவ்வளோ பெரிய சம்பவங்கள் பண்ண நீதிபதியை தான் இந்த குழுவுக்கு ஹெட்டாக போட்டிருக்காரு. அப்படி என்னெல்லாம் அவர் சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது இஸ்லாமியத்தில் பின்பற்றி வந்தாங்க பார்த்தீங்களா முத்தலாக் முறையீடு, இந்த முறையே வந்து தவறு, இது குரானுக்கு எதிரானது அப்படின்ற ஒரு பதிவை வந்து இவர் செய்கிறார். இது மட்டும் இல்லாமல் கொலிஜியம் முறை, அதாவது நீதிபதிகள் நியமிக்கிறாங்க இல்லையா, இதுல பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வர வேணும் அப்படின்னு இவர் வந்து முன்னெடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ், அரசு பணிகள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த அரசு பணியில தலித்களும் பழங்குடியினருக்கும் வாய்ப்பே கிடைக்கிறது இல்லை, முட்டுக்கட்டையா பல நிபந்தனைகள் இருக்கு, இந்த நிபந்தனைகளை அதிரடியா நீக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பெஞ்சில் இருந்தாங்க. அதுல இவரும் ஒன் ஆஃப் the மெம்பரா இருந்து குரல் கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்ல, தூக்கு தண்டனை இருக்கு பார்த்தீங்களா, இந்த முறைக்கு எதிராகவும் இவர் வந்து குரல் கொடுத்திருக்காரு. அதாவது 2018 உச்சநீதிமன்ற நீதிபதியா இருந்த தீபக் மிஸ்ராவுக்கு எதிராக இந்திய வரலாற்றிலேயே இவர் வந்து ஒரு பிரஸ் மீட் வைக்கிறார். அதாவது முதல் முறையா இந்திய வரலாற்றிலேயே சிட்டிங் நீதிபதிகள் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறது இந்திய வரலாற்றிலேயே அதுதான் முதல் முறை. ஸோ இப்படி ஒரு பிரஸ் மீட்ல ரொம்ப ஓப்பனா அதிரடியா ஒரு குற்றங்களை பகிரங்கமா சொன்னாரு. இது இந்திய வரலாற்றிலே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கான்னு பார்த்தா இல்லை. ஸோ இப்படி இந்தியாவே திரும்பி பார்க்குற அதிரடியான வேலைகளை இந்த குரியன் ஜோசப் அப்படின்ற முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி செஞ்சிருக்காரு. ஸோ இப்படி அதிரடி சம்பவங்கள் நிறைய செஞ்ச இந்த நீதிபதியை தான் இந்த குழுவுக்கு தலைவராக போட்டிருக்காரு. ஸோ மத்திய அரசு மாநில அரசுடைய உறவு எப்படி இருக்கு, அவங்களோட தொடர்பு எப்படி இருக்கு அப்படின்ற இதுக்கு ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவுக்கு தலைவராக தான் இந்த நீதிபதி இருக்காரு. அது மட்டும் இல்லாம அதுல அசோக் வர்தன் ரெட்டியும் இருக்காரு, பேராசிரியர் நாகநாதனும் அந்த குழுவுல பங்கெடுத்திருக்காரு. ஸோ இப்படி ஒரு குழு அமைச்சிருக்கு. இந்த குழு ஆராய்ந்து அதோடைய அறிக்கையை தாக்கல் செய்யும் அப்படின்னு இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வந்த உடனே அதுக்கு இருந்த ஆதரவும் தெரிவிக்காம எதிர்ப்பும் தெரிவிக்காம கடகடன்னு இடத்த காலி செஞ்சுட்டு ஓடி இருக்காங்க ரெண்டு கட்சி. அந்த கட்சி எந்த கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியும் அதிமுகவும் தான். ஏன்னா அதிமுக போய் தான் ஆகணும், இனி வழி இல்லை. ஏன்னா அதிமுகன்ற ஒன்றையே வந்து ஒன்றும் இல்லாமல் சல்லி சல்லியாக உடச்சி வாரி கூடைக்குள்ளே போட்டு கையில் வச்சுட்டு இருக்காரு அமித்ஷா. இனி நான் அவர் ஏதாவது சொல்ல முடியுமா? முன்னாடி இருந்த கதை வேற, இப்ப இருக்க கதை வேற. இதுக்கு முன்னாடி வந்து பல தீர்மானங்களுக்கு அதிமுக வந்து ஆதரவு தெரிவிச்சது. சொல்லப்போனால் டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், இந்தி திணிப்பாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து தமிழக அரசுக்கு ஆதரவாக இருந்த அதிமுக இன்னைக்கு ஆதரவும் தெரிவிக்க முடியாது, எதிர்ப்பும் தெரிவிக்க முடியாது. இருத்தலை கொல்லி எறும்பா மாட்டிக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பிஜேபி அப்படி கண்ணு அசைச்சா போதும், அது என்ன சொல்லுதோ அதை தான் செஞ்சாகணும், வேற வழி இல்லை. அதுக்காக இவர் வெளிநடப்பு செய்கிறாங்க. ஆனால் வெளியே வந்து அதிமுக சார்பாக பேசுகிற RB Udhayakumar அவர் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியது, என்ன நீங்கள் திடீர்னு சொல்றீங்க, திடீர்னு என்ன ஸ்டாலின் அவர்களுக்கு மாநில உரிமைக்கு மேலே இப்படி ஒரு திடீர்னு பாசம் வந்துருச்சு, திடீர்னு ஆர்வம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு திடீர்னு வந்ததோ திடுதிப்புன்னு வந்ததோ, ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, மக்களை பற்றியும் கட்சி, ஏன் நீங்கள் வளர்த்தெடுத்த கட்சியும் பற்றியுமே கொஞ்சம் கூட கவலைப்படாமல், உங்கள் தொண்டர்களை பற்றி கூட யோசிக்காம, நம்ம வரப்போகிற 2026 தேர்தலில் மக்களை சந்திச்சு என்ன பேச போகிறோம் அப்படின்ற எந்த இதுவுமே இல்லாமல் நேரடியாக கொண்டு போய் அதிமுகவை அடமானம் வச்சுட்டு வந்திருக்கீங்களே, நீங்கள் பேசலாமா திமுகவுக்கு என்ன திடீர்னு அக்கறை அப்படின்னு? உங்களுக்கு தான் யாரை பற்றியுமே அக்கறை இல்லையே. இப்படி கொண்டு போய் அதிமுகவை உங்கள் கட்சிக்குள்ள இருக்க மூத்த தலைவர்களையே கேட்காம தன்னோட மகன் மாட்டிக்க கூடாது அப்படின்றதுக்காக கொண்டு போய் ஒட்டுமொத்தமா அதிமுகவை எடப்பாடி அவர்கள் இப்படி அடமானம் வச்சுட்டு வந்திருக்காரு, இவர் பேசலாமா? ஆனா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல நாங்க அதுக்காக நாங்க பிஜேபிக்கு பயந்தெல்லாம் நாங்க அது மாதிரி பண்ணல, எங்களோட உரிமைகள் மறுக்கப்பட்டது, அதனால தான் நாங்க வெளிநடப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னு அவங்க ஒரு கதை சொல்றாங்க. அது என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து 3 அமைச்சர்கள் மேல நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை கொண்டு வந்தோம். அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் மீதும், பொன்முடி அவர்கள் மீதும், திரு கே நேரு அவர்கள் மீதும் நாங்கள் கொண்டு வந்தோம். அதை வந்து இவங்க பெருசா எடுத்துக்கல, எங்களை ஒண்ணுமே சட்டம் பண்ணல. அப்போ எங்களோட உரிமைகள் மறுக்கப்படுறதுனால நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை வந்து சட்டமன்றத்தில் விவாதிக்காதனால இந்த சட்டமன்றத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே எந்திரிச்சிட்டு வந்துட்டாங்க. சரி, வெளியே எந்திரிச்சு வந்துட்டீங்க, ஏன் அதுக்கு முன்னாடி இதுக்கு ஆம் இல்லை ஆதரிக்கிறோம் ஆதரிக்கலன்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு வர வேண்டியதானே? ஆதரிச்சா அந்த பக்கம் அடி, ஆதரிக்கலைன்னா இந்த பக்கம் மக்கள் திட்டுவாங்க. ஸோ மக்களுக்கு ரெண்டு பக்கம் அடி அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை ஆயிடுச்சு. அவங்க இதுக்காக எந்த ஒப்புதலும் கொடுக்கல, கேட்கவும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லை, நிராகரிக்கவும் இல்லை. ஆனால் ஒரு கட்சி இன்னைக்கு வந்து ஆதரிச்சிருக்கு. அது எந்த கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமக தான். ராமதாஸ் அவர்கள், அதாவது பாமகவுடைய நிர்வாகியான, ஏன்னா தலைவர் யாருன்னு நம்மளுக்கு தெரியல, ராமதாஸ் அவர்களா அன்புமணி ராமதாஸ் அவர்களான்னு இன்னும் அப்பா மகனும் பேசி அந்த முடிவை எடுக்கல. இப்போதைக்கு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு நான் தான் அந்த கட்சியோட தலைவர்னு. அது வேற சப்ஜெக்ட், அதை டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். ஸோ அந்த கட்சியோட நிர்வாகி ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்கன்னா, இந்த தீர்மானத்துக்கு நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அவர் ஏன் ஆதரவு தெரிவிக்கிறார்ன்றது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அவர் திமுகவுடைய கூட்டணியை எதிர்பார்த்து நின்றுட்டு இருக்காரு. அவங்க மகனும் என்னன்னா, இல்லை எம்பி சீட்டு போயிடுச்சு, என்னோட ஃபைல் அங்கே மாட்டிகிட்டு இருக்கு, நான் சில கேஸில் மாட்டிகிட்டு இருக்கேன், அதெல்லாம் நான் பிஜேபிக்கு எதிராக நின்னா உள்ளே போக வேண்டி வரும், எனக்கு பிரச்சனையாயிடும், அதனால நான் பிஜேபிக்கு சப்போர்ட்டாக நிற்கிறேன் அப்படின்னு அவர் நிற்கிறாரு. ஸோ அதிமுகவோட கூட்டணிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ராமதாஸ் அவர்கள் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த குழு எந்த மாதிரியான ஆய்வுகளை மேற்கொள்ள போது, என்ன ரிசல்ட்டை வந்து நம்மளுக்கு ஃபைனலாக சொல்ல போகிறாங்க, என்ன மாதிரியான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட போது, மாநில சுயாட்சியை காப்பாற்றுறதுக்காக இன்னும் என்னென்ன வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கைகளை திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுப்பாருன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.